தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கழக பேச்சாளர்கள் அவரவர்களுக்கு உரிய பாணியில் நல்ல முறையில் கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும் நம்மை எதிர்ப்பவர்கள் தங்கள் மேடைகளில் பொய்யாக மோசமாக ஆபாசமாக அருவருப்பாக பேசினாலும் நமது பேச்சாளர்கள் கண்ணிய குறைவான சொற்களை பயன்படுத்திவிடக்கூடாது என்பதை அறிவுறுத்தலாகவும் கட்டளையாகவும் தெரிவிக்கிறேன் ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகளில் சொன்னதை செய்தது மட்டுமன்றி சொல்லாததையும் செய்து காட்டியிருக்கின்றோம் அவற்றை எடுத்து சொன்னாலே போதும் குறைகூடங்கள் கூத்தாடுவது போல நிறை கூடமான நாம் இருந்திட வேண்டியதில்லை பல வேலை சூழல்களுக்கு இடையேதான் பொதுக்கூட்டங்களில் பேசப்படுவதை பொதுமக்கள் உற்று கவனிக்கிறார்கள் அவர்களின் மனதில் பதியக்கூடிய வகையில் நிமிட நேரத்தில் செய்தியின் சாரத்தை சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக நம் சொற்பொழிவாளர்கள் இருந்திடுவது அவசியம் பொதுக்கூட்டங்களுக்கு கழகத்தின் முகவர்களும் பூத் கமிட்டி உறுப்பினர்களும் கட்டாயம் அருகின்ற வகையில் மாவட்ட ஒன்றிய நகர பகுதி கழக செயலாளர்கள் உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அவர்கள்தான் சொற்பொழிவாளர்களின் கருத்துக்களை ஒவ்வொரு வாக்காளரிடமும் கொண்டு சேர்க்கக்கூடியவர்கள் என்று கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது